வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு video பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். தளபதியினுடைய மகன் என்றபடியால இத்தனை கோடியை அள்ளி கொடுப்பதா வெடித்திருக்கிறது புதிய ஒரு சர்ச்சை ஒன்று. அந்த சர்ச்சையை பற்றிய முழுமையான விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த video பதிவு வந்து அமைய போகிறது. வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்வதிலே உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் செய்து ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து video பாருங்க. தளபதி விஜயனுடைய மகன் Jason sanjay இயக்குனராக அவதாரம் எடுக்கிறார். புதிய படம் ஒன்றை இயக்கப் போகிறார். அந்த படத்தினை Lyca production நிறுவனம் தயாரிக்கப் போகிறது என்பது பற்றிய செய்திகள் பல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து பரவிக்கொண்டே இருக்கிறது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடையதாக இன்னும் ஒரு செய்தியும் இப்பொழுது அதிகமாக பகிரப்படுகிறது, பதிவு செய்யப்படுகிறது, விமர்சிக்கப்படுகிறது. அதாவது Jason sanjay முதல் திரைப்படத்திற்காக பெறப்போகின்ற சம்பளம் பற்றியதுதான். எத்தனை கோடியை பெறப்போகிறார் என்பது சம்பந்தமாக இந்த வீடியோவுடைய இறுதி பகுதியில் சொல்லியிருக்கிறேன். எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தது போல இந்த சம்பளத்தை கேட்டுட்டு நீங்களும் அதிர்ச்சி அடைந்து போங்க. எல்லாத்துக்கும் முதல்ல நான் சொல்ற இந்த விஷயத்தை கேளுங்க. அப்பதான் இந்த விடயம் ஏன் இவ்வளவு பேசு பொருளாக இவ்வளவு விமர்சனத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். Jason sanjay இந்த திரைப்படத்துறை சம்பந்தமாக கனடா டொரண்டோவிலும் இங்கிலாந்திலும் படித்திருக்கிறார். எப்படி ஸ்கிரீன் பிளே எழுதுவது, எப்படி டைரக்ஷன் செய்வது, சினி போட்டோகிராஃபி எப்படி செய்வது என்பது பற்றி திரைப்படத்துறைக்கு தேவையான சில வகையான கோர்சஸ்களை அவர் இந்த இரண்டு நாடுகளை முடிச்சிருக்கிறார். ஆனால் படித்த இந்த விஷயங்களை வைத்துக் கொண்டு அவர் செய்த ஒரே ஒரு விஷயம் ஒரு ஷார்ட் பிலிமை செய்ததுதான். அந்த படத்தினுடைய பெயர் ஃபுல் the trigger. இந்த படம் வெளிவந்த காலகட்டத்திலே பேசப்பட்டது. படத்தினுடைய கதை அம்சத்துக்காகவோ அல்லது டெக்னிக்கல் டீம் நல்லா வேலை செய்திருக்கிறது என்றுக்காகவோ இந்த படம் பேசப்படவில்லை. தளபதியுடைய மகன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த திரைப்படம் அப்பொழுது பேசப்பட்டது. அதை தாண்டி சினிமா துறை சம்பந்தப்பட்ட பெருமளவான அனுபவங்கள் கிடையாது. இப்பொழுது லைக்கா எடுக்கின்ற இந்த படம் மட்டும்தான் அவருடைய முதலாவது முழு நீள திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படியான ஒரு அறிமுக இயக்குனருக்கு, புதிதாக சினிமாவிலே கால் பதிக்கின்ற ஒரு இயக்குனருக்கு இத்தனை கோடியை லைக்கா எப்படி அள்ளி கொடுக்கலாம் என்ற ஒரு கேள்வியை இப்பொழுது தமிழ் சினிமாவிலே இருக்கின்றவர்கள் கேட்டிருக்கிறார். அதேவேளை தமிழ் சினிமாவிலே இயக்குனராக அவதாரம் எடுக்கிறவர்கள் யாரும் இத்தனை கோடி சம்பளத்தை அறிமுக திரைப்படத்திலே பெறவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும்போது Jason sanjayக்கு மட்டும் இத்தனை கோடியை எப்படி லைக்கா கொடுக்கும் என்பதுதான் இப்பொழுது பலருடைய கேள்வி. இதற்கெல்லாம் பதிலாக, இந்த விமர்சனங்கள், இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் பதிலாக இப்பொழுது பலரும் சொல்கின்ற கருத்து என்ன தெரியுமா? Jason sanjay என்பவர் தளபதி விஜயினுடைய மகன். அவர் ஒரு மிகப்பெரிய சினிமா பாரம்பரியம் மிக்க குடும்பத்திலிருந்து வந்தவர் என்ற படியினாலேதான் இத்தனை கோடிகளை வழங்குவதற்கு லைக்கா என்பது முன் வந்திருக்கிறது. அதேவேளை லைக்காவினுடைய நிலவரத்தை பாருங்க. லைக்கா இப்பொழுது தமிழ் சினிமாவிலே அதிகமான மாஸ் ஹீரோக்களை வைத்து பிரம்மாண்டமான திரைப்படங்களை எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம். அதே வேளையில் இப்பொழுது நிதி சார்ந்த பிரச்சனைகளில் மிதி வாங்கி கொண்டிருக்கின்ற நிறுவனமும் லைக்கா தான். வேட்டையன் திரைப்படம் அவ்வளவு தூரத்துக்கு லாபத்தை பெற்றுக் கொடுக்கவில்லை. அதிகம் எதிர்பார்த்த விடாமுயற்சி திரைப்படத்தை கூட திரையரங்கு கொண்டு வரதுல லைக்கா இப்பொழுது பெரிய சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது எல்லாவற்றையும் பார்க்கும்போது லைக்காவுக்கு இப்பொழுது நிதி சார்ந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது லைக்கா கொஞ்சம் யோசித்திருக்கலாமோ என்று இப்பொழுது சிலர் சொல்கிறார்கள். லைக்கா ஒரு ப்ரொடியூசிங் கம்பெனி. அவர்கள் ஒரு படத்தை தயாரிக்கும் போது ஸ்கிரிப்டினுடைய ஹெவி எப்படி இருக்கின்றதை நிச்சயம் பார்ப்பார்கள். ஒரு ஹெவியான ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுத்திருக்கிறார் Jason sanjay. அந்த ஸ்கிரிப்ட் மீது நம்பிக்கை வைத்த லைக்கா இந்த படத்தை நிச்சயமாக தயாரிக்க வேண்டும், ஒரு ப்ராஃபிட்டபிளான ஒரு படமாக இது நிச்சயமாக இருக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்ததால தான் இவ்வளவு காசை கொடுத்திருக்கிறார்கள். இன்னொரு இன்னும் சிலர் லைக்கா ஒரு ப்ரொடியூசிங் கம்பெனி, அவர்கள் தங்கள காசை கொடுத்து படம் எடுக்கிறார்கள், இதுல சரிபடையை சொல்றதுக்கு நாங்கள் யார் என்ற அடிப்படையிலும் சில கருத்துக்கள் வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. எது என்னவாக இருந்தாலும் படம் வெளிவருவதற்கு முதல் நாங்கள் எதையுமே கதைக்க முடியாது. படம் வெளிவரட்டும். இவ்வளவு கோடியை கொட்டியது வேர்த்தா இல்ல வேஸ்டான்றதை எல்லாரும் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த படத்தினுடைய ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்டிலே செய்து கொள்ளப்பட்டது. ஆனால் இதுவரையில் இந்த படத்துக்கான பேர் என்ன, அப்டேட் என்ன, எதுவுமே தெரியாது. ஆனால் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தினுடைய நடிகர் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு கதாநாயகனை Jason sanjay choose பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். ராயன் திரைப்படத்திலே தனுஷின் தம்பியாக நடித்து எல்லோருடைய பாராட்டுகளையும் பெற்றெடுத்துக் கொண்ட சுதீப் கிஷன் தான் இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகனாக தெரிவாகி நடித்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையிலே நல்ல ஒரு கதாநாயகன் தேர்வுன்றதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஒரு நடிப்பினுடைய அசுரன் தனுஷோடு ஈக்குவலாக நடித்து பெயர் பெற்றவர் என்று சொன்னால் உண்மையிலே சுதீப் கிஷன் தான். அவருடைய நடிப்பிலே இந்த படம் வெளிவரப் போகிறது. இசை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கு தமன் இப்பொழுது தயாராகிவிட்டார். லைக்கா ப்ரொடியூசிங் பண்ற இந்த படம் எப்ப திரைக்கு வருகிறது என்றே யாருக்கும் தெரியாம இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், படம் வரட்டும். இவ்வளவு கோடியை கொட்டி எடுக்கின்ற இந்த முதல் படத்திலே தளபதி விஜயினுடைய மகன் புதுமுக இயக்குனர் Jason sanjay முத்திரை பதிக்கிறாரா இல்லையான்றது. இந்த video பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமா பதிவு செய்யுங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.